வன்னியர்களை பகைத்ததால் முன்னூறு கோடி போச்சு. கதரும் நடிகர் சூர்யாவின் குடும்பம். இன்னைக்கு மீம் கண்டென்ட் எல்லாமே கங்குவா தான். தமிழக திரை வரலாற்றுல இப்படி ஒரு மோசமான தோல்வியை எந்த ஒரு படமும் இது வரைக்கும் சந்திச்சதில்லைன்னு சொல்றாங்க. அதற்கு அடிப்படை காரணம் வன்னியர்கள் தான். ஏன்னா சூர்யாவுடைய படம் முதல் நாள் அப்பயே ஓரளவுக்கு கூட்டம் கூடும். அந்த முதல் நாள்லயே ஓரளவுக்கு மக்களுடைய தலையில மொளா அரைச்சி போட்ட பணத்தை எடுத்துட முயற்சி பண்ணுவாங்க. ஆனா கங்குவா படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷோவுக்கே கூட்டம் இல்லை. பத்து பேர் உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் ஷோ போட்ட கதையெல்லாம் தமிழ்நாட்டுல கங்குவாவுக்கு தான் நடந்துச்சு என்று பலரும் கங்குவா படத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். முதல் நாள் படம் வந்ததுக்கு அப்புறம் சரி படம் நல்லா இல்லை, அதனால ரெண்டாவது நாள் யாரும் போக வேணாம் அப்படின்னு தோல்விக்கான ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் முதல் நாளே போகாததற்கான காரணம் வன்னியர்களுடைய எதிர்ப்பு. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஆக பெரும் சமுதாயம் வன்னிய பெருஞ்சமுதாயம். நீங்க எந்த துறையில எடுத்தாலும் வன்னியருடைய ஆதரவு இல்லாமல் இங்கே ஒருவரும் ஒரு இன்ச்சு கூட வளர முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சூர்யா திமிர்த்தனத்தோடு வன்னியர்களை பகைத்து கொண்டு ஒட்டுமொத்த வன்னியர்களையும் இழிவுபடுத்தி அதை திமிர்த்தனமா மன்னிப்பும் கேட்காம கடந்து போனார். கடந்து போய் நாமளும் இந்த இடத்துல தாக்கு பிடிச்சிட முடியும், நாமளும் இங்க பணம் சம்பாரிச்சிட முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. தப்பு கணக்கு போட்டாரு. அந்த தப்பு கணக்குல தான் ஒரே அப்பா அப்பி இருக்கிறாங்க வன்னியர்கள். கங்குவா திரைப்படத்திற்கு சுமார் நானூறு கோடி செலவு பண்ணணும்னு சொல்றானுங்க. அதுல கருப்பணத்தெல்லாம் கணக்கு காட்டுறாங்களான்னு தெரியல. எப்படியோ வச்சுங்க, ஒரு முந்நூறு கோடி செலவு பண்ணான்னு வச்சுங்க. இது வரைக்கும் கங்குவா கோடி ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணணும்னு சொன்னாங்களே, எவ்வளோங்க வசூலாச்சு? ஐம்பத்தெட்டு கோடி வசூலாயிருக்கலாம். இது அமரன் படத்தோட ஒப்பிடுகையில மூணுல ஒரு பங்கு கூட இல்லைன்னு கேவலமா கங்குவாவை குறித்து திரை விமர்சகர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. அதை கடந்து சூர்யாவுக்கு இந்த பலத்த அடி இப்ப விழல, கடந்த பத்து வருஷமாவே அவருக்கு தோல்வி முகம்தான். ஜெய்பீம் திரைப்படத்திற்கு பின்பாக வந்த எதற்கும் துணிந்தவன் எதுக்கும் லாய்க்கு இல்லாம போயிடுச்சு. பாண்டிராஜ் வெற்றி படங்களா கொடுத்துட்டு இருந்தாரு. அவருடைய கேரியரை முடிச்சு விடுற மாதிரி சூர்யாவை இது பண்ணாப்புல. அதுக்கடுத்து சிவா தொடர்ச்சியாக வெற்றி படம் கொடுத்தவர் தான். அடுத்து அண்ணாத்தன்ற ஒரு படம் கொடுத்தாரு. அது ஆடியன்ஸுக்கு நிறைய கரையா சரியா கரெக்ட் ஆகல, அந்த படம் ஃபெயிலியர் ஆச்சு. அடுத்து இந்த படம் இதை மூலியம் வந்து பண்ணாப்புல. இப்போ டேரக்டர்ஸ் எல்லாம் பயப்படுறாங்களாம், ஏன்டா சூர்யா கிட்ட போயிட்டு கதை சொல்லி படம் எடுத்து நம்ம ஏன் மாட்டிக்கணும், சூர்யாவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கொதிப்பு இருக்கு, சூர்யா இனிமேட்டு தலை நிமிரவே முடியாது, அவருடைய திரை உலக வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுச்சு. சூர்யாவுக்கு மட்டும் இல்லை, அந்த two D entertainment, studio green, அவங்க அண்ணன் தம்பி சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா அத்தனை பேருக்கும் சரி. இதற்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம் நீங்க நினைக்கிறீங்க? சூர்யாவுடைய தலைகணம். ஒரே ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அந்த காலண்டர் திட்டமிட்டு வைக்கப்பட்டதுதான். நீங்க எப்படிங்க திட்டமிடாம வைக்கப்பட முடியும்? பன்னிரண்டு நிகழ்ச்சி வைக்கிறீங்க, கீழே தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு ஆச்சிடுறீங்க, விழுப்புரம் மாவட்டம்னு பதிவு வச்சிடுறீங்க, இதெல்லாம் திட்டமிடாமல் செய்ய முடியுமா? திட்டமிட வைத்திருந்தாங்க. சரி, நீ எதையாவது திசை திருப்பலாம், இயக்குனர் வச்சாரு, ஆர்ட் டைரக்டர் வச்சாரு, எனக்கு தெரியாதுங்க, இனிமேல் இந்த தவறு நடக்காமல் பார்த்துக் கொள்கின்றேன் என்று ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். தவறு தானே, தப்பு தானே, அது தப்பு தானே, அந்த தப்பு செஞ்சுட்டு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஆனால் சூர்யா கேட்கல. ஏன்னா அப்போ வந்துட்டு அந்த படம் வன்னியருடைய எதிர்ப்பு மத்தியில் இருக்கு, அதை தாண்டி அமேசான் பிரைம்ல ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. வன்னியர்களுக்கு எதிராக இன்னொரு சமுதாயத்தை திருப்பி கொம்பு சீவி விட்டு அந்த சமுதாயத்தினுடைய ஆதரவு பெற்று இந்த படத்தை கொண்டு போயிடலான்னு சூர்யா தப்பு கணக்கு போட்டாப்பல. ஆனால் அந்த சமுதாய மக்களுமே புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னடா இது, அந்த விவகாரத்துல இருள சமுதாய மக்களுக்கு உறுதுணையாக நின்றதே வன்னியர் சமுதாயத்து மக்கள். ஆனா இவனுடைய அரிப்புக்காக, இவனுடைய பணத்துக்கு பண பிசாசு, இவனுடைய பண பசிக்காக இப்படி ஒரு காலரை வச்சு இந்த திராவிட இயக்கங்கள் சூழ்ச்சி செய்யும், இந்த ரெண்டு சமுதாயத்தையும் மோத விடுற மாதிரி அப்படியான வேலையை பார்க்கறானே அப்படின்னு அவர்களும் ஜெய்பீமை புறக்கணிச்சாங்க, ஜெய்பீம் திரைப்படத்தை. ஆனா வச்சா பாருங்க, அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கை கோஷத்தை படத்துக்கு டைட்டிலா வச்சு எப்படி யாரெல்லாம் திசை திருப்புறான் பாருங்க. அதுதான் வியாபாரி, அவன் ஒரு வியாபாரி. அப்ப அவனை எதில் அடிக்கலாம்? வியாபாரத்துல தான் அடிக்கலாம். நீ எதால என்ன எந்த ஆயுதம் கொண்டு என்னை தாக்குனையோ அந்த ஆயுதம் கொண்டு தானே அவனை தாக்கணும். இந்த ஒன் இந்தியா செய்தி வலைதளத்தெல்லாம் ஒன்று போட்டிருக்கிறாங்க, படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அதனால ஒரு படத்தை திட்டமிட்டு தோல்வியோட செய்வது என்பது சரியா? இது சினிமா உலகத்திற்கு அழிவை தேடி தந்துடாது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படியா இருந்தா சூர்யா மன்னிப்பு கேட்டிருக்கணும். இன்னொன்று இந்த போஸ் வெங்கட் ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க படம் நீங்க வந்து பாருங்க, படத்தை வந்து நீங்க பார்த்துட்டு சூ சூர்யாவை திட்டிட்டு கூட போங்க, சிறுத்தை சிவா திட்டிட்டு கூட போங்க, ஆனா இவனாரெல்லாம் சொல்றாங்கன்ட்டு கேட்டுட்டு வந்து படத்தை பார்க்காம விட்டுறாதீங்க. ஏண்டா அவன் போய் புதக்குழியில விழுந்துட்டா நீங்க போகாதீங்கடா, புதக்குழி இருக்கடான்னு சொல்றான், ஒருத்தி எச்சரிக்கை விடுக்கிறான், இதுல என்ன உனக்கு குத்தம்? நீயும் போய் புதக்குழியில விழுந்துட்டு ஐயோ அம்மா புதக்குழியில விழுந்துட்டேன்னு சொல்றான்னு சொல்றியே, புத்தி இருக்காடா உனக்கு? இப்படியான திமுக கூடாரம் அது. இந்த போஸ் வெங்கட் எப்பன்னா தேசூர்யா வந்து விஜய் பேரை சொல்றப்ப கை தட்டல, உதயநிதி ஸ்டாலின் சொல்றப்ப கை தட்டினாப்புல. அப்ப அதுல இருந்து என்னன்றது தெரியும், போஸ் வெங்கட் ஒரு திமுக காரன், சூர்யா திமுகவுக்கு சொம்படிக்கிற ஆளாச்சே, அந்த சூர்யாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படி என்கின்ற ஆதங்கத்தால போஸ் வெங்கட் பேசுறாரு. உங்க அரசியல் வெங்காயத்தை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு சினிமாவா வந்தீங்கன்னா வாங்க, இல்லை நான் உங்களை எதுக்கு எதிராக தான் படம் எடுப்பேன், உங்களை அவதூறு பரப்புவேன் இன்னும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த அடி இனிமேல் எழும்பவே முடியாத அடியாக தொடர்ச்சியாக விழும். உங்கள் குடும்பத்திலிருந்து ஒருவரும் இனிமேல் சினிமா ஆசை கொண்டு வர முடியாது. அதை மட்டும் உறுதியாக வச்சுங்க. ஒரு முந்நூறு கோடி நஷ்டன்றாங்க, முந்நூறு கோடி நஷ்டம், சோத்துக்கே வழி இல்லாமல் இருந்தாரா முந்நூறு கோடி நஷ்டம் ஆயிடுச்சா? படம் சரியில்லை, ஓடலை, வன்னியர்கள் உன் படத்தை பார்க்க பிடிக்கல, நீ எங்களுக்கு எதிராகவே பேசுவ, உன் படத்தை பார்க்கணுமான்னு கேட்குறாங்க. நீ அப்படி ஒரு நொட்ட மயிராக இருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருந்துக்கணும்? ஒழுங்காக செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டிருக்கணும். அதை கேட்கல. அந்த தவறுக்கான தண்டனை தான் இந்த முந்நூறு கோடி அபராதம். இன்னும் வரும், நூறு கோடி இல்லைன்னா மூவாயிரம் கோடி அபராதம் வரும். இருக்குல்ல, உங்களுக்கு தான் கொள்ளடிச்ச காசு இருக்குல்ல, இருக்கட்டும், தப்பு கிடையாது. இது ஒரு பாடமாக நினச்சிக்கிட்டு புத்தியில உரைச்சி மன்னிப்பு கேட்டீங்கன்னா தப்பிக்கலாம். இல்லை இதுவே எப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா உங்க தலையெழுத்தை யாரால மாற்ற முடியும்?